இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப சூப்பரான நாட்டுக்கோழி மிளகாய் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Pappus Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப சூப்பரான நாட்டுக்கோழி வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு அரை கிலோ வந்துட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துறேன். 30 வரமிளகா எடுத்து வச்சுருக்காங்க, அதை வந்துட்டு ரெண்டு ரெண்டாக கீறி இப்படி வச்சுருக்கிறேன். நாட்டுக்கோழியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வாங்கியிருக்கேங்க. 1.5 கிலோ கறி இது. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு வரமிளகா சேர்த்துருக்கேன். நாட்டுக்கோழியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வாங்கியிருக்கேன். 1.5 கிலோ சேவல் இது. மிளகாய் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ வந்துட்டு கறி சேர்த்துடலாம். நாட்டுக்கோழி வந்துட்டு எலும்பு இல்லாமல் வெறும் சதை மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. கல்லுப்பு சேர்த்துறேன் நான். இஞ்சி பூண்டு வந்துட்டு நல்லா இடித்து வச்சுருக்குறேங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது நம்ம சேர்த்துடலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா வந்துட்டு வணக்கி விட்டே இருக்கலாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வணக்கிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றிடலாம். நம்ம கறிக்கு தேவையான அளவு 5 செம்பு தண்ணி ஊற்றிருக்குறேங்க. கோழியில் வந்துட்டு நம்ம இப்படி செஞ்சோம்னா வந்துட்டு இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காதுங்க. நாட்டுக்கோழியில் செஞ்சோம்னா தான் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு சேவல் வந்துட்டு 3 கிலோ சேவல். நான் 1.5 கிலோ வந்துட்டு மிளகாய் கறிக்கு எடுத்துகிட்டு 1.5 கிலோ குழம்புக்கு எடுத்துருக்குறேங்க. இப்போ 1.5 கிலோ கறிக்கு நான் 5 செம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். கறி வந்துட்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா போதும். இது நல்லா வந்து தண்ணி ஊற்றினது நல்லா கொதிச்சுட்ருக்குது. ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டணுங்க. பாருங்க கறி எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. உப்பு வந்துட்டு லைட்டாக கம்மியாக இருந்ததுங்க. நான் உப்பு போட்டு ஒரு கலர் கலரி விட்டுறேன். நாட்டுக்கோழி மிளகாய் வறுவல் தயாராகிடுச்சுங்க. இந்த ரெசிபி வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரச சாப்பாடு கூட சும்மா வந்துட்டு சூடான சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்டீங்கனாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு ரெசிபியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.